அனைவருக்கும் வணக்கம். அகம் மரச்சக்கிரம் இடிச்சு மசாலா சிவகுமார் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பில் காட்டு பண்ணி பெரிய அட்டுழியம் பண்ணுதுங்க. அது எப்படி தேங்காய் உரிக்குதுங்கிறது மனுஷனை விட சூப்பராக உரிக்கும். அதை பாருங்கள். இது தேங்காய் பார்த்தீங்கன்னா இது விழுந்து கிடக்குது. நம்ம எப்போவுமே தேங்காய் போடுறப்ப ஏதோ ஒரு குலை ரெண்டு கிலோ தப்பிட்டுருவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் கீழே கிடக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் வந்து பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட அழகாக உரித்து சாப்பிட்டு போயிருங்க. உரித்து சாப்பிட்டு அது பார்த்தீங்கன்னா இதான் உரிச்சிருக்கு பாருங்க. எப்படி உரிச்சிருக்கு பாருங்க, சூப்பராக உரிச்சிருக்குங்க. நிறைய காய் இந்த இதுலேருந்து நிறைய காய் எடுத்துட்டு போயிட்ட வீட்டுக்கு. பாதி காய் சாப்பிட்டு பாதி காய் உடைக்க முடியாத காயெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருங்க. இப்போ பாருங்க, இன்னும் இந்த வயல் இன்னும் 2-3 பக்கம் உரிச்சிருக்குது. வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி தான் கொம்புல கீறிட்டே இருக்குங்க, பறிச்சுட்டே வர்றது. இதை பண்ணி தார பாருங்க. இங்கே பாருங்க, எல்லா பக்கம் பண்ணி பறிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உரிச்சிருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இது மாதிரி தான். இங்கே ஒரு தேங்காய் இருக்குதுங்களா. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா பண்ணி உரிச்சு விட்டு போட்டு போயிருங்க. அதனால உடைக்க முடியலையா எப்படின்னு தெரியல, இல்லை உரிச்சதுக்காக விட்டுட்டு போகுதான்னு என்னன்னு தெரியலைங்க. பாருங்க, நம்ம உரிச்சா கூட இவ்வளோ அழகா இருக்காதுங்க. எவ்வளோ சூப்பராக உரிச்சிருக்கு பாருங்க. மைக் அந்த பக்கம் இருக்குது, கிளியராக சவுண்டு கேட்காதுங்க. ஸோ பார்த்துக்குங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் பாருங்க, இங்கே ஒரு பக்கம் உரிச்சிருக்குது. இந்த வயல் இன்னைக்கு தான் வர்றான், டெய்லி வந்து எடுத்துட்டு போயிடுவோம். இங்கேயும் ஒரு காய் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது ஒரு காய். இதுவும் பாருங்க சூப்பரா இருக்குது. இன்னைக்கு 2 காய் கிடைச்சிருக்குதுங்க. ஒரு நல்ல விஷயம்னா நல்லா உரிச்சு கொடுத்துருது. ஆனா ஒரு பாதி காய் எடுத்துட்டு போயிருதுங்க. நல்லா உடைச்சு சாப்பிட்டு போயிருதுங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு குமி. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு எல்லாம் பூரா பொறுக்கி கொண்டு போய் காட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு காய் விழுகிற காயெல்லாம் கொண்டு போய் பொறுக்கி போட்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா 3 காய் இன்னைக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 50 காய் நாங்கள் சேர்த்து வச்சிருக்கிறோங்க. அதை காமிக்கிறேனுங்க, போய் பார்ப்போம். இங்கேயும் ஒரு பக்கம் உரிச்சிருக்கு பாருங்க. ஏதோ ஒரு காய் 2 காய் தப்பிச்சது அப்படின்னா அலங்காம உரிச்சிருங்க. பாருங்க, இங்க ஒரு காஞ்ச காய் கிடைக்குதுங்களா, அதெல்லாம் வந்து அப்புறமேல எடுத்துட்டு போயிடணுங்க. இல்லாட்டி நம்மளுக்கு கிடைக்காதுங்க காய். இங்க பாருங்க, இதை பண்ணி தாரேம்பாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி தாரீங்க. டெய்லி வந்துட்டு போவார், நல்லா சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவார். பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறதும் இல்லாமல் மட்டை பார்த்தீங்கன்னா மட்டை இப்படி கடிச்சுட்டு இருக்குன்னு இதை பண்ணி தான் கடிச்சதுங்க. மட்டையும் கடிச்சுன்னு ஓடுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் எத்தனை காய் சேர்ந்துருக்குது பாருங்க.
ஏதோ புது கூட்டம் வர மாட்டேங்குதுங்க, நிறைய உரிச்சு சாப்பிட்ருது. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூரா காய் கொண்டு வந்து பொறுக்கி போட்டேங்க. தேங்காய் உரிச்ச காயும் உரிக்காத காயும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 காய் பக்கம் இருந்துச்சுங்க. புது காய் பாருங்க, புது காய் உழுகிற உழுகிற காய் கொண்டு வந்து போட்டாச்சுங்க. பாருங்க, யார் யார் தோப்புல பண்ணி தேங்காய் உரிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.